அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 27/11/2025 கார்த்திகை 11 வியாழக்கிழமை இன்று உங்கள் வீட்டில் குபேர தீபம் ஏற்ற வேண்டிய சூட்சம நேரம் மற்றும் சொல்ல வேண்டிய மந்திரம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக தொகுத்து வழங்கியுள்ளேன். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குபேர தீபம் ஏற்ற சொல்லி நான் பதிவு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நம்பிக்கையோடு செய்யுங்க. எவர் ஒருவர் தொடர்ந்து இந்த தீபத்தை ஏற்றுகின்றாரோ நிச்சயம் குபேரன் அருள் கிடைக்கும். தீபத்தினுடைய சூட்சும நேரத்தை பார்க்கறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. உங்கள் குடும்பத்தில் உள்ள அத்துணை பேரின் தீய கர்மாக்களும் விலகி ஓட, எதிரிகள் துரோகிகளுடைய சூழ்ச்சிகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க, சுபிட்சமாய் வாழ அனைத்து தெய்வங்கள், உங்கள் குலதெய்வம் உள்பட அனைத்து தெய்வங்களின் அருளும் உங்கள் குடும்பத்திற்கு முழுமையாக கிடைக்க ஸ்ரீ சக்கரத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் நான் சொல்லும் முறைப்படி வைத்து வணங்குங்கள். இந்த முறையை சொல்லித் தருவதற்காக, இந்த ரகசியத்தை சொல்லித் தருவதற்காக வருகின்ற டிசம்பர் 4ஆம் தேதி ஸ்ரீ சக்கர உபாசனை என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கப் போகின்றேன். வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் மூலமாக இந்த பயிற்சி தரப்போகிறேன். 11 பாடங்கள் அனுப்பி வைப்பேன். இந்த பயிற்சியில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் ஸ்ரீசக்கர தமிழ் மூலமந்திரம் தரப்போகிறேன். பதிவு செய்ய டிஸ்பிளேல இருக்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கரம் ஒரு மெசேஜ் இருப்பாங்க. டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 6 மணி வரை மட்டுமே இதற்கு பதிவு நடக்கும். 27/11/2025 வியாழக்கிழமை இன்று மாலை 6:20 மணியிலிருந்து 7:20 மணி வரை ஒரு மணி நேரம் உங்கள் வீட்டு பூஜை அறை அல்லது சமையலறை அல்லது உங்கள் வீட்டின் மையப்பகுதி, அதாவது ஹாலில் ஏதாவது ஒரு இடத்துல தீபம் ஏற்றலாம். ஒரு சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பி ஒரு விளக்கு, அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, குபேர விளக்கு தான் வைக்கணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. எந்த விளக்கு உங்கள் வீட்டில் இருக்கோ அதை வைங்க. அந்த விளக்கில் நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை ஊற்றி தீபம் ஏற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி வடக்கு திசை நோக்கி தீபம் எரியுமாறு தீபம் ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு டம்ளரில் தண்ணீர் அல்லது காய்ச்சிய பால் வைங்க. வைத்து அந்த தீபத்தின் சுடரொளியை பார்த்து ஓம் தனம் தரும் குபேரா போற்றி, ஓம் தனம் தரும் குபேரா போற்றி, ஓம் தனம் தரும் குபேரா போற்றி அப்படின்னு 54 முறை சொல்லுங்க. சுபிட்சத்தோடு நீங்கள் வாழலாம். ஒரு மணி நேரம் முழுமையாக இந்த தீபம் எரிய வேண்டும். அதன் பிறகு குளிர வைத்துட்டு அந்த விளக்கு எடுத்து எங்கே வைக்கணுமோ வச்சுக்கோங்க. அந்த தண்ணீரோ அல்லது பாலோ பிரசாதமாக எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து வழிகாட்டுறேன். ஒருவேளை சூழ்நிலையின் காரணமாக உங்களால் இந்த தீபத்தை ஏற்ற முடியலைன்னா இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து வடக்கு திசை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை மட்டுமாவது மனசுக்குள்ள ஒரு 54 முறை சொல்லுங்க. நல்லதே நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஜனவரி 4ஆம் தேதி நேரடி தீட்சை முகாம் நடைபெற உள்ளது திண்டுக்கல் மாவட்டம் பழனியில். வருடத்துக்கு ஒரு முறை தான் இந்த தீட்சை முகாம் நடத்துகிறோம். இந்த 2026ஆம் வருடத்துக்கான தீட்சை முகாம் ஜனவரி 4ஆம் தேதி நடைபெற உள்ளது. தனிநபர் கலந்துக்கலாம், குடும்பத்தோட வரதா இருந்தாலும் வரலாம். எந்த தெய்வத்தோட தீட்சை வேணாலும் திவ்யமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த தெய்வத்தோட மூலமந்திரம், அதை வணங்கும் முறை அத்துணையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்து, தீட்சை ஸ்பரிச தீட்சையாக கொடுத்து பல அற்புத ஆன்மீக ரகசியங்களை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். 3 மணி நேர வகுப்பு. பதிவு செய்ய டிஸ்பிளேல இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு எந்த தெய்வத்தோட தீட்சை வேணும்னு சொல்லுங்கள். பதிவு விவரங்கள் வழங்கப்படும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.